பயணத்தின் பொழுது ஓய்வெடுக்க விரும்பினால் நபித்தோழர்கள் ஓடைகளிலும் மலை கணவாய்களிலும் பல பிரிவுகளாக பிரிந்து தங்குவார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இந்த மலை கணவாய்களிலும் ஓடைகளிலும் பிரிந்து தங்கியிருப்பது ஷைத்தானின் தன்மைகளை சார்ந்ததாகும் என்று கூறினார்கள். அதன் பின் நபித்தோழர்கள் எங்கு தங்கினாலும் அருகருகே ஒன்றாகவே தங்கிக் கொள்பவர்களாக இருந்தனர். அபுதாவுத். ஹுதைஃபியாவில் பயாத்துர் ரில்வான் என்ற உடன்படிக்கையின் போது உடன்படிக்கை செய்த இப்னு ஹன்லலியா என்று அழைக்கப்பட்ட சஹலுபின் ரபி இப்னு அம்ருபின் ஆ அம்ருபினு ரபி இப்னு அம்ரு அல் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வயிறுடன் முதுகு ஒட்டிவிட்ட மெலிந்த ஒட்டகையின் அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அப்போது அவர்கள், வாய் பேச முடியாத இந்த மிருகங்களின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உடல் ஆரோக்கியமாக உள்ளவற்றில் பயணம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியமாக உள்ளதையே ஷரியத்தின் முறையில் அறுத்து உண்ணுங்கள் என்று கூறினார்கள். அபூதாவுத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்துல ஜீவ காருண்யமும் இருக்கிறது. அதே போல தனி மனித ஒழுக்கத்தை வலியுறுத்தக்கூடிய பாடமும் இதில் இருக்கிறது. கணவாய்களில் தனித்தனியாக தங்கக்கூடிய பழக்கத்தை சஹாபாக்கள் ஆரம்ப நேரத்தில் வைத்திருக்கலாம். அதனால தான் ஓடைகளிலும் கணவாய்களிலும் தனித்தனியாக தங்கி கொண்டிருந்தாங்க. அப்போ தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பிரிந்து தங்கி இருப்பது ஷைத்தானின் தன்மைகளை சார்ந்தது என்று சாடுனாங்க. தனிமையில் இருக்கிறது என்ன ஷைத்தானுடைய தன்மைகளை சார்ந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தனிமையை எந்த நேரத்திலையுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தது கிடையாது. ஒரு பெரிய அளவுக்கு தனிமையில் இருக்கலாம். எப்போ இருக்கலாம்னு சொன்னால் கஷ்ஃபுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய திக்ரில், அல்லாஹ்வுடைய ஃபிக்ரில், அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய திலாவத்தில், அதுக்கப்புறம் அல்லாஹ்வை தன்னுடைய பாவத்தை நினச்சி அழக்கூடிய நேரத்தில், இப்போ இதிலெல்லாம் தனிமை வந்து ரொம்ப மு முஸ்தஹப்பானது, ரொம்ப உயர்ந்தது, பிரியமானது. ஆனால் வாழ்கிற வாழ்க்கை தனிமையில் வாழலாமான்னு சொன்னால் வாழக்கூடாது. அதான் ரொம்ப சேஃப்டி இல்லாதது அது. ஏன்னா தனிமையில் வாழக்கூடிய நேரத்தில் இப்போமே இப்போ எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம். தனியாகவே இருப்பான், தனியாகவே சாப்பிடுவான், தனியாகவே தூங்குவான், தனியாகவே இப்படி இருந்து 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 மனநோய்க்கு ஆளாயிடுவான். மனநோய் சும்மா சாதாரணமான நோய் அல்ல, அவனை சைக்கோ வரைக்கும் கூட கொண்டு போகும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த குடும்பம் இல்லாதவன் தான் ஒரு மாதிரியாக இருப்பான். ஒரு குடும்பத்தோட பின்னி பிணைஞ்சி மக்களோட மக்களாக வாழக்கூடியவனுக்கு வந்து சீக்கிரத்தில் இது போன்ற நோய்கள்லாம் என்ன செய்யாது, வராது. சயின்டிஃபிக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலகட்டத்திலே சொல்லியிருக்கிறாங்க, தனிமை தனிமையில் பயணம் செய்பவன் ஷைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தனிமையில் பயணம் செய்பவன் ஷைத்தான்னு சொன்னால் இல்லாத பொல்லாத எண்ணங்கள் வரும். ஒரு தனிமையில் ஒருத்தர் ரூமில் தங்கிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னால் அவன் உடைய உள்ளத்தில் வந்து வேறு விதமான கழிவான எண்ணங்கள் பிறப்பதற்கெல்லாம் வாய்ப்பாக அமையும். அப்படின்றதுனால தான் கூட்டாக தங்குங்க, கூட்டாக தங்குங்கன்னா கூட்டாக தூங்குங்க அப்படின்றது மாதிரி விளங்கிடக்கூடாது. தனித்தனியாக பிரிஞ்சு தூங்கணும். தங்குறது கூட்டாக தங்கி ஒரு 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 ஒத்தாசையாக பேசி சிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் சொல்லிக்கிட்டு தொழுதுகிட்டு இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். தனியாகவே போயிட்டு தனியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அது இப்லீஸினுடைய குணம் அப்படின்றத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெள்ள தெளிவாக சொன்னாங்க. இன்னும் நம்ம விட்டு சொல்கிறதாக இருந்தால் எத்தனையோ வாலிபர்கள் தனிமையில் தான் சீரழிஞ்சு போகிறான் சகோதரர்களே. இந்த மொபைல் அது இப்புள்ள காலகட்டத்தில் தனிமையில் இருக்கவே கூடாது. மொபைல் எடுத்துக்கறான், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இது போன்றவைகளில் என்ன செய்கிறான்னு சொன்னால் தகாத உறவை வளர்த்து கொள்கிறான். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கூசக்கூடிய நான் நான் கூசத்தான் செய்யுது இதெல்லாம் சொல்கிறதுக்கு. தனிமையில் இருக்கும்போது இது போன்ற கேடுகட்ட எண்ணங்கள், சுய இன்ப பழக்கம் என்று சொல்கிறார்கள் அல்லவா, இது போன்றவைகளில் அவன் என்ன செஞ்சிட்றான், நேரத்தையும் காலத்தையும் செலவழித்தர்றான். மொத்தத்தில் இது வந்து ஒரு பெரிய செயலே கிடையாது, நல்ல செயலே கிடையாது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்க, தனிமையில் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு கணவாயில் தங்காதீங்க, ஒன்றா சேர்ந்து தங்குங்க. அதே போல் தற்பெருமையும் அதில் வந்துடும், நான் சுயநலமும் அதில் பிறந்துடும். நான் உண்டு என் வேலை உண்டு, அவனை சொல்கிறவனெல்லாம் அடிக்கணும்னு வரும். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கலாம், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கலாம். சில விஷயங்களை மட்டும்தான் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். பொதுப்படையாக எல்லாத்துலேயும் நான் உண்டு என் வேலை உண்டுன்றது வந்து கடுமையான சுயநலத்தை அது உண்டு பண்ணிடும். கடுமையான சுயநலத்தை உண்டு பண்ணிடும். பிறர் நலத்தை பற்றி சிந்திக்கவே தோணாது. தான் வளர்ந்தா போதும், தான் சாப்பிட்டா போதும், தான் தூங்குனா போதும், தான் நல்லா இருந்தால் போதுன்ற அந்த ஒரு எண்ணத்தை அது என்ன செய்யும், உற்பத்தி செய்யும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஆய்வாளர், ஒரு சிறந்த விஞ்ஞானி யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட முகமது ரசூலுல்லாஹ் தனிமையில் இருப்பதை அவங்க அவ்வளோ விரும்பலை. தனிமையில் இபாதத் செய்த விரும்புகிறாங்க, தனிமையில் திக்ரு செய்கிறத விரும்புகிறாங்க, தனிமையில் அல்லாஹ்வை நினச்சி அழுகிறத விரும்புகிறாங்க. மற்றபடி தனிமையில் கடந்துக்கிட்டு தனியாக ஒரு இதில் இருக்கிறத வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்ப கிடையாது. அதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்வோம். கூட்டு குடும்பமாக கூட்டு வாழ்வியல் வாழ்ந்து எல்லா மக்களுடைய உணர்வுகளிலும் நம்முடைய உணர்வையும் கலந்து நல்ல ஒரு தௌஃபீக்கோடு வாழக்கூடிய த ஒரு நல்ல உதவியை அல்லாஹ் செய்தருள்வார்.